வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மாம்பழ ட்ரைநட் சேர்த்து மில்க் ஷேக் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி குடிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்குங்க. இந்த மில்க் ஷேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மில்க் ஷேக் செய்யறதுக்குங்க ட்ரை நட்ஸ் எல்லாம் தனியாக ட்ரை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பத்து பன்னெண்டு பாதாம் பருப்பு, அதே மாதிரி பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு, இது கூட ஏழு எட்டு பிஸ்தா பருப்பு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய். இதை வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ மாம்பழத்தை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். மேங்கோ ட்ரைநட் மில்க் ஷேக்குங்க ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழ சதையை மட்டும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா கனிஞ்ச இனிப்புள்ள பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஜூஸர் ஜார்லிங்க நறுக்கி வச்சுருக்கிற மாம்பழ துண்டுகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடிச்சு வச்ச ட்ரை நட்ஸ் பொடியை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பொடிச்சு வச்சுட்டு உங்களுக்கு எப்போ தேவையோ அப்பையும் கூட மில்க் ஷேக் செய்யும்போது கலந்துக்கலாங்க. நான் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கிறனாலங்க இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் கூட சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது கூடவே ஜில்னஸ்க்கு வேண்டி ஒரு மூணு ஐஸ் கியூப் சேர்த்துக்கிறேங்க. திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பால் விட்டு நைஸாக அரைச்சி எடுத்தது வரகுங்க. தேவையான அளவுக்கு பால் சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா பால் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை அடிச்சு எடுத்துக்கலாங்க. மேலே அலங்கரிக்க கொஞ்சமாக பொடிச்ச பாதாம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மாம்பழம் ட்ரைநட் சேர்த்து மில்க் ஷேக் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.